ஏய், எங்க போற?
சத்தம் போடாம வா.
ஏய், என்னடி இது? தண்ணியா? ஏய், எப்படி இவ்வளோ தண்ணி?
ஆமா, இந்த ஒரு பைப்ல தான் சொட்டு சொட்டாவாச்சும் தண்ணி வரும்.
இது இங்கே தான் கிடைக்கும்னு உனக்கு எப்படி தெரியும்?
இது 2050மா. இது தண்ணி திருடினாதான் கிடைக்கும்.
2050ல் நாட்டில் இதாங்க நிலைமை.
விண் நின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள் நின்று உடற்றும் பசி.
இந்த நிலைமை ஏன் வரப்போகுதுன்னு நம்ம யாராவது யோசிக்கிறோமா? இதை தடுக்கிறதுக்கு என்ன தான் பண்ண போகிறோம்? தண்ணீர் தாகங்கிறது எல்லாருக்கும் பொதுவான ஒரு விஷயமா இருக்குது. இதோ இங்கே இந்த நகர்கிற நத்தை, இறைக்கிற இந்த நாய், சிரிக்கிற இந்த அழகான குழந்தை.
இந்த வயசான காலத்துல ஏன் தாத்தா இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நான் இது எனக்காக இதை வாங்கினேன். உனக்கும் உன் எதிர்காலத்துக்கும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் இதை செய்திருக்கேன்.
ஐயோ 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 ஐயோ, எம்பூட்டு தண்ணியை வீணா அடிச்சுக்கிட்டு இருக்கு அந்த புள்ள.
இப்படி பல பேர் பண்ண முயற்சியில் மழையும் வந்தது. ஆனால்
விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்றாங்கே பசும் புல் தலை காண்பது அரிது.
அப்படி வந்த மழையெல்லாம் என்னாச்சு?
நீங்க நல்லா இங்க வந்து தண்ணி ஊத்தி முகத்தை கழுவிட்டு இருக்கீங்க. அங்க நம்ம ஊர்ல வீட்டு சுத்தி வெள்ளமா தண்ணி நின்னுட்டு இருக்கு. குடிக்கிறதுக்கு ஒரு சொட்டு கூட தண்ணி இல்லாம ஜனங்க அவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
தண்ணி தண்ணி கடவுளே, வீட்டை சுத்தி தண்ணியா வெள்ளக்காடா இருக்குதே, குடிக்க ஒரு சட்டு தண்ணி இல்லையே, நான் என்ன பண்ணுவேன்?
என்ன பதிலே காணோம், என்ன யோசனை?
எங்கள் ஊரில் எங்கள் தாத்தா அடிக்கடி சொல்லுவார், 265 ஏக்கரில் அவ்வளோ பெரிய ஏரி இருந்துச்சாம். சுத்தப்பட்ட ஊரில் பெய்கிற மழை அத்தனையும் அங்கே தான் வந்து சேருமா. எங்கள் அப்பா தாத்தா எல்லாரும் அதில் குளிச்சு விளையாடி இருக்காங்க. ஏரியை சுற்றி பச்சை பசேல்னு அவ்வளோ ரம்மியமாக இருக்குமா.
ஐயோடா, அவ்வளோ என்னாச்சு?
அரைப்பிடி மண்ணை கூட எடுத்துட்டு போக முடியாத மனுஷன் ஏரிய துத்து வீடு கட்டி.
அவ்வளோ பெரிய ஏரி சுருங்கி 55 ஏக்கர் சைஸில் ஆயிடுச்சு. அந்த ஒரு ஏரி தான் எங்கள் ஊரோட மொத்த தாகத்தையும் தீர்த்துச்சான்.
ஏரி தொலைஞ்சு போனது மட்டுமே இந்த பிரச்சனைக்கு காரணம் இல்லை, அதை தாண்டி இன்னொரு பிரச்சனை இருக்குன்னு நமது தொலைக்காட்சிகள்லாம் செய்தியை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க.
This water could not drain because of the high tide and also the cyclones affect due to high tidal effect.
ஏரியை தூர்வாரினால் மட்டும் பத்தாதுங்க, இந்த ஹை டைடுங்கிற ஒரு புது பிரச்சனைக்கு ஒரு பதிலோட தான் இந்த படத்தோட கிளைமேக்ஸ் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு, பாருங்க.
சென்னை வெள்ளத்துல மாட்டிக்கிட்டு ஃப்ளைட்டு கேன்சல் ஆகி எப்படியா அது புக் பண்ணி இது சிங்கப்பூருக்கு சேர்றதுக்குள்ள அப்பப்பா.
உண்மைதான் நீ சொல்ற, தெரியுது கஷ்டம். ஆனா அந்த மக்கள் படுற கஷ்டம்
வெள்ளம் அதிகம், அதுக்கு போய் இன்னும் ஹை டைடுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பனா அலைகள் அதிகமா? இப்ப நம்மளதான் சிங்கப்பூர்ல இருக்கோம், சுத்தியும் கடலு, அப்பனா அதுக்கு ஹை டைடா?
கண்டிப்பா வரும், இங்கேயும் வரும், அந்த ஹைடைடு இங்கேயும் வரும். நீ வா, நீ கிளம்புற, உனக்கு எல்லாத்தையும் விளக்கமா சொல்றேன், வா.
சரி.
இதுக்கு பேர் தான் மரீனா பரேஜ். இந்த நாட்டினுடைய பிரதம மந்திரி இருந்தார்ல லீ குவான் you, இந்த நாட்டுடைய தந்தை, அவருடைய 20 வருஷ கனவு திட்டம். ஏன்னா நாட்டுல பெய்கிற மழைக்கும் கடல் தண்ணீருக்கும் உள்ள பிரச்சனைகள், போக்குவரத்து உள்ள பிரச்சனைகளுக்கு அவர் கண்டுபிடிச்ச திட்டம் தான் இந்த மரீனா பரேஜ். பேர் தான் முருக்கணை. கடல்ல ஏற்றிருக்காங்க தெரியுமா?
ரெண்டு பக்கம் கடலா?
ஆமா, ரெண்டு பக்கமா கடலா இருந்தது. அப்ப அங்க பாரு, அந்த இடத்துல சிங்கப்பூர்ல உள்ள 5 ரிவர் ஒண்ணு சேர்ந்து வந்து இந்த தண்ணியில, இந்த கடல் தண்ணியில கலந்து.
இவங்க என்ன செஞ்சாங்க, அதுல இருந்து தண்ணி வந்து கடல்ல ஒரு குறுக்கடை போட்டு அதுக்கே பெரேஜின்னு பேர் வச்சு இதை கட்டி தடுத்துட்டாங்க. இந்த பக்கம் இருக்கு பாரு, இது வந்து கடலாவே இருக்கு, கடல் தண்ணி தான் பாரு, இவ்வளவு பெரிய கடல், அதுல ஒரு சின்ன பகுதி மட்டும் பிரிச்சு அரேஞ்ச் கட்டிட்டாங்க, குறுக்கடை கட்டிட்டாங்க. கட்டிட்டு என்ன செஞ்சாங்க, 2 வருஷம் அப்படியே விட்டுட்டாங்க. நாட்டுல பெய்யுற மழை இருக்குல்ல, அந்த மழை தண்ணி எல்லாம் பெஞ்சு பெஞ்சு இதோட வந்து சேர்ந்து இந்த கடல் தண்ணி உப்பு தண்ணி இருக்குல்ல, இதை வந்து நல்ல தண்ணியை ஆக்கிட்டு இப்ப. ஆனா இந்த பக்கம் கடல் தண்ணி அப்படியே உப்பு தண்ணியா
சூப்பர்ல. இந்த பராஜ் தடுக்குது.
என்ன வேலை செய்து இது எப்படி அங்கிறதெல்லாம் காமிக்கிறதுக்கு இங்க ஒரு டெமோ. அங்க பாரு, இப்ப வந்து மழை பெய்யுதா? மழை பெஞ்சுன்னா நான் ஏற்கனவே சொன்னேன்ல உன்ட்ட, ஒரு 5 ரிவர், இந்த 5 ரிவர்ல வர்ற மழை தண்ணி எல்லாம் சேர்ந்து இங்க வந்து சேருது. இதோ அங்க காமிச்சேன்ல, அந்த இடத்துல வந்து சேர்ந்து இங்க வருது. இங்க வர்றப்பெல்லாம் என்ன செய்வாங்க, ஒரு குறுக்கு அணை கட்டிட்டோம். ஸோ அப்ப இந்த அணையில வந்து உள்ள இடத்துல அதை திறந்து விட்டு அந்த தண்ணியை வெளியேற்றிடுறாங்க. சரியா? இது லோ டைடு. ஓகே, இதை பார்த்துக்கிட்டே இரு. இதுல என்னாச்சுன்னா இந்த கதவெல்லாம் திறந்து இந்த பாரு, அங்க பாரு, நல்லா கவனி, நல்லா பாரு, அந்த கதவு எல்லாம் திறக்குதா? திறந்தோடனே அந்த நல்ல தண்ணி, அதான் மழை தண்ணி எல்லாமே கடலுக்கு வந்து சேர்ந்துருது. அப்ப நாடு காப்பாற்றப்படுது, நாட்டில் எந்த வெள்ள சேதமும் ஏற்படாமல் பாதுகாக்கப்படுது. சரியா? இப்ப இதே போல ரிவர்ஸா வச்சு பாரு. இப்ப வந்து ஹை டைடு வந்துடுது. ஹை டைடுனா என்ன? கடல் அலை அதிகமாயிடுது, அதனுடைய உயரமும் தண்ணியோட உயரமும் அதிகமாயிடுது. அப்ப அதுல உள்ள தண்ணினால மழை தண்ணி கடல்ல போய் கலக்க முடியாம திணறுது. ஒரு 7 பவர்ஃபுல் பம்ப் எல்லாம் உருவாக்கி அதன் மூலமா ஒரு வினாடிக்கு 2,80,000 லிட்டரை ஒரு மாற்று வழி பாதையா கொண்டு வந்து வெளியே ஏத்துறாங்க. வெளியேற்றி அப்ப வந்து என்ன செய்யுது, வெளியேற்றினோடனே நாட்டுல அந்த மழை தண்ணி குறைஞ்சிருது.
மெரினா பராஜ் அடையார் பராஜ்னு கட்டலாமா?
ஏன் முடியாது? அடையாறு போய் பட்டினப்பாக்கத்துல கடல்ல தண்ணி இல்ல, அந்த இடத்துல கடல் உள்ளார போய் ஒரு பேரேஜ் ஒண்ணு கட்டிட்டு
தண்ணியை சேமிக்கிறதோட பெரிய ராட்சச பம்புகளை போட்டு இந்த ஹைடைடு வரும்போது தடுத்துடலாம்ல.